السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا إلى صراط المستقيم، والصلاة والسلام على وسيلتنا إلى الدارين، وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وبارك وسلم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் எண்ணிலடங்கா படைப்புகளை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனது அன்பும் அருளும் அருமை முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நபி வழி நடந்திட்ட நற்றவ தோழர்கள், வாஞ்சை மிக்க வலிமார்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீது அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய மேலான கருணையும் என்றென்றும் குன்றிடாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இவ்வுலகில் நம்மை எப்படியெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றானோ அதே போல் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. மரணிக்கக்கூடிய சமயத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. நாளை மறுமையில் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்போ உலகில் எண்ணிலடங்காத படைப்புகளை அல்லாஹ் உலகத்தில் படைத்திருக்கின்றான். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளிலும் ஒரு சிறந்த படைப்பாக, ஒரு சிறந்த சமூகமாக, ஒரு சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இப்பேற்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை வடிவங்களை, வாழ்க்கை வழிமுறைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மூன்று பகுதிகளாக, ஒரு மூன்று பருவமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அமைத்துக் கொடுத்திருக்கின்றான். குழந்தை பருவம், இளமை பருவம், வயோதிக பருவம் என்ற இந்த மூன்று பருவத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா மனிதர்களும், இந்த உலகத்திலே பிறக்குகின்ற எல்லா குழந்தைகளும் இந்த மூன்று பருவத்தின் அடிப்படையில் தான் வாழ்கின்றனர். யாரும் குழந்தையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. அதே போல் வயது முதிர்ந்து தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய வயோதிகர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. அப்படி மீறி வயசாயிட்டா கூட, அப்படி மீறி கிழவனா கூட நம்முடைய நரைகளை எல்லாம் மறைப்பதற்கு மார்க்க வழி, நபி வழி என்பதற்காக மருந்தாணியாவது போட்டு நம்முடைய நரைகளை மறைத்துக் கொள்வோம். லைத்த ஷபாப யஊது யௌமா. என்னை கடந்து சென்ற அந்த வாலிப பருவம், என்னை மீறி சென்ற அந்த வாலிப பருவம் என்றோ ஒரு நாள் மீண்டும் திரும்பாதா என்று ஏங்கி பாடிய கவிஞர்கள் எல்லா மொழிகளிலும் இருக்கத்தான் செய்கின்றனர். இப்பேற்பட்ட வேகமும் விவேகமும் வீரியமும் மிக்க இளமை பருவத்தை ஒரு இளைஞன் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கிறான் என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வருங்கால மனித சமுதாயம் தலையோங்கி நிற்பதற்கும் தலைகீழாக மாறுவதற்கும் இந்த இளமை பருவம் ஒரு அடிப்படை அங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இளமை பருவத்தை, இந்த வாலிப பருவத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வருங்காலத்தில் மற்ற மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு மனித புனிதராக, மற்ற மனிதர்கள் போற்றப்படக்கூடிய ஒரு முன்மாதிரி மனிதராக திகழலாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்பேற்பட்ட வேகமும் விவேகமும் வீரியமும் மிக்க இந்த இளமை பருவத்தை நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செலவழித்தார்கள் என்று தெரியுமா? இளமை பருவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அமைத்துக் கொண்டார்கள் என்று தெரியுமா? இன்றைய நவீன இளைஞர்களுக்கு மத்தியில் எல்லாம் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இளமை பருவம் ஒரு ரோல் மாடலாக, ஒரு முன்மாதிரியாக, ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சிரியாவிற்கு ஹலாலான முறையில் வியாபாரத்தை கற்றுக் கொடுத்த ஒரு வாலிபர் என்று சொன்னால் அது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்க முடியும். யார் எப்படி வேண்டுமானால் வியாபாரத்தை செய்து கொள்ளலாம் என்ற கண்ணோட்டத்திலிருந்து வியாபாரத்தை இப்படி நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையையும் ஒரு கோட்பாடையும் உருவாக்கியவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளாருடைய இளமை பருவத்தின் ஆரம்பத்தில் அந்த மத்தியமான நகரத்து செல்வத்தை சீமாட்டி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய செல்வத்திற்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விற்பனையாளராக சிரியாவிற்கு செல்கின்றார்கள். நபிகளாருடைய துணைக்கு, நபிகளாருடைய வேலைகளை கவனித்துக் கொள்வதற்காக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அடிமை மைசராவும் வருகிறார்கள். வியாபாரம் எல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் மக்கா திரும்பிய பிறகு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வியாபாரத்தை செய்தார்கள் என்பதை பற்றி ஒரு மைசரா நபிகளாருடைய வியாபாரத்திற்கு ஒரு அழகான சர்டிபிகேட் கொடுப்பார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் சிரியாவில் இருக்கக்கூடிய சமயத்தில் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கு முன்பாக அந்த பொருளுக்கு உண்டான நிறைகளையும் குறைகளையும் சொன்ன பிறகு எந்த ஒரு கூடுதலான குறைச்சலான முறையும் இல்லாமல் ஒரு நீதமான முறையில், ஒரு உன்னதமான முறையில் வியாபாரம் செய்தவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று ஒரு அடிமை மைசரா நாயகத்துடைய வியாபாரத்திற்கு அழகான ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார். அருமை பெரியார்களே, யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு உன்னதமான வாழ்க்கை தன்னுடைய இளமை பருவத்தில் அமைத்திருக்கின்றார்கள். யார் ஒரு ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை ஆரம்பத்தில் சொன்னபோது நபிகளாருடைய குர்ஆனை பார்த்தோ, அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கிய குர்ஆனை பார்த்தோ, அல்லது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தக்கூடிய அதிசயத்தை பார்த்து இஸ்லாத்தில் ஆரம்பத்தில் யாரும் வரவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளமை பருவத்தை பார்த்த அந்த மக்களுக்கு குறைஷி மக்கள் தொட்டதுக்கெல்லாம் போர் தொடுக்குகின்ற விரோதமும் குரோதமும் மிக்க அந்த மக்கமா நகரத்து குறைஷி மக்கள் நாயகத்துடைய இளமை பருவத்தை பார்த்து பின்னொரு காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதெல்லாம் நீண்ட வரலாறு. அருமை பெரியார்களே, இப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இளமை பருவத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கமா நகரத்து மக்கள் எல்லாம் பார்த்தால் அழகாக சொல்வார்களாம், அல்அமீன் நம்பிக்கைக்குரியவர், அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைப்பார்களாம். அது மட்டுமல்ல, எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நபிகளார் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பொய்யும் இல்லாமல், எந்த ஒரு மோசடியும் இல்லாமல் ஒரு உன்னதமான, ஒரு நீளமான, ஒரு நியாயமான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வுலகத்திலே மனித புனிதராக வாழ்ந்து மரணித்தவர்கள், மரணிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களுக்கும் ரோல் மாடலாக ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தில் நம்மை போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தில் பொறுமை இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அல்ல கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ தாலிபுடைய அரவணைப்பில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த அபூ தாலிபுடைய இல்லத்தில் நிறைய இளம் வாலிபர்கள் எல்லாம் இருப்பார்களாம். அந்த நேரத்தில் அபூ தாலிபுடைய இல்லத்தில் அளவிலே குறைவான தரத்திலே மலிவான உணவுகள் எல்லாம் வழங்கப்படுமாம். அந்த உணவுகள் எல்லாம் வழங்கப்பட்டு விட்டால் அந்த உணவை பறித்து செல்வதற்காக, அந்த உணவிலே மிக பெரும் பெரும் தட்டுகளை எல்லாம் தேர்ந்தெடுப்பதற்காக இளம் வாலிபர்கள் எல்லாம் ஓடோடி வருவார்களாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொறுமையை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய கிதாபுகளில் அழகாக எழுதுவார்கள். இதா அக்பல வக்துல் அக்லி, உணவு வைக்கப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டால் ஜாஅ அவுலாது, குழந்தைகள் எல்லாம் வருவார்களாம். யஹ்ததிபூன, அந்த உணவை பறிந்து செல்வார்களாம். வஹுவ காமியோன், அவர்களுக்கு மத்தியில் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையோடு இருப்பார்களாம். பிமா சயஸ்ஸரஹுல்லாஹு லஹு, அல்லாஹ் நபிகளாருக்கு எதை கொண்டு போதுமாக்கினானோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்வார்களாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இளமை பருவத்தில் நம்ம இந்த நவீன இளைஞர்களைப் போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததில்லை.
இன்றைய நவீன இளைஞர்கள் இந்திய உணவு போதாது என்பதற்காக சைனீஸ் உணவு முதற்கொண்டு ஜப்பானீஸ் உணவுகளை சாப்பிடக்கூடிய இன்றைய இளமை சமூகத்திற்கு மத்தியில் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இளமை பருவத்தில் தனக்கு கிடைத்த உணவையும் தன்னுடைய பொறுத்து தன்னுடைய பசியும் தாங்கிக் கொள்ளாமல், தன்னுடைய பசியும் பொருட்படுத்தாமல் ஆடுகளை மேய்க்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு போக மீதம் உண்டான உணவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் மேய்க்கக்கூடிய ஆடுகளுக்கு கொடுப்பார்களாம். இப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தில் இன்றைய நவீன இளைஞர்களைப் போல் அதிகாலையில் கண் விழிப்பது ட்விட்டரில் இருந்தாலும் இறுதியில் கண் மூடுவது பேஸ்புக்கில் தான். இப்பேற்பட்ட இளமை சமூகத்திற்கு மத்தியில் ஒரு பொழுதுபோக்கிற்காக, ஒரு நேரத்தையும் காலத்தையும் கழிப்பதற்காக பள்ளிக்கூடத்திற்கும் கலைக்கூடத்திற்கும் செல்லக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு மத்தியில் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தில், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இளமை பருவத்தில், அதற்கு முன்பாக இளமை பருவத்திற்கு ஒரு அழகான டெபினேஷன் சொல்லுவார்கள். ஓடும் பாம்பை மிதிக்கும் வயது என்பார்கள், கல்லை சாப்பிட்டாலும் செரிக்கும் வயது என்பார்கள், ரத்தம் எல்லாம் கொதிக்குகின்ற, நரம்புகள் எல்லாம் பிடைக்கின்ற இப்பேற்பட்ட இளமை பருவத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கும் கலைக்கூடத்திற்கும் செல்லாமல் அரஃபா மலை குன்றில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பார்களாம். எதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுகளை மேய்க்க வேண்டும்? என்றோ ஒரு நாள் வரக்கூடிய சமுதாயம், என்றோ ஒரு நாள் வரக்கூடிய சமுதாயம், அந்த சமுதாயத்தை நேர்வழிப்படுத்த வேண்டும். அந்த சமுதாயம் வழி மாறாமல் திசை மாறாமல் அந்த சமுதாயத்தை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாரை இளம் வயதில் ஆடுகளை மேய்க்க வைத்து அல்லாஹ் நபிகளாரை பக்குவப்படுத்தினான். அருமை பெரியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இளமை பருவத்தை ஒரு உன்னத பருவமாக அமைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் நாயகத்தை பின்பற்றிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய சஹாபா பெருமக்களும் அவர்களுடைய இளமை பருவம் உன்னதமான இளமை பருவமாகத்தான் இருக்கின்றது. இந்த அளவு இஸ்லாம் உலகம் எங்கும் பரவுவதற்கு காரணம் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளமை பருவமாக இருந்தாலும் ஒரு பக்கம் சஹாபா பெருமக்களுடைய இளமை பருவம் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. இஸ்லாம் உயர்வதற்காக தன்னுடைய உடலை அர்ப்பணித்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வாலிபர். இஸ்லாம் உயர்வதற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உயிரையும் துறந்த அன்னை சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய குடும்பம் ஒரு வாலிப குடும்பம். காதிம் ரசூலுல்லாஹ் நபிகளாருடைய பணியாளர் என்று அழைக்கப்பட்ட ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வாலிபர். இஸ்லாத்துடைய மாபெரும் எதிரி அபூ ஜஹலை அந்த பத்ர் களத்திலே கொண்டு குவித்த முஆத் முஅப்பின் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு சஹாபாக்களும் வாலிப சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான தேசங்களுக்கு தூது கடிதத்தை அனுப்பினார்களே, ஏராளமான தேசத்திற்கு தூது கடிதங்களை கொண்டு சென்ற ஏராளமான சஹாபாக்கள், வாலிப சஹாபாக்கள். அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று அழைப்பார்கள். திண்ணை தோழர்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஏராளமான சஹாபாக்கள் வாலிப சஹாபாக்கள். இப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போலவும் அவர்களை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய இளமை பருவத்தை போல் நம்முடைய இளமை பருவத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்னசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக.
இன்றைய நவீன உலகத்தில் இன்றைய வாலிபர்கள் யார் யாரோ தங்களுடைய வாழ்க்கைக்கு ரோல் மாடலாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். விளையாட்டுத் துறைக்கு சச்சினை ரோல் மாடலாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். அறிவியல் துறைக்கு அறிவியலுக்கு நியூட்டனை ரோல் மாடலாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். விஞ்ஞானத்திற்கு அப்துல் கலாமை ரோல் மாடலாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய இளமை பருவம் மிக சீரும் செம்மையுமாக அமைய அவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபா பெருமக்களையும் கண்டிப்பாக ரோல் மாடலாக தேர்ந்தெடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுமா என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாயகத்துடைய இளமை பருவம், நாயகத்துடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வழிமுறைகளில் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இளமை பருவத்தையும் முதுமை பருவத்தையும் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கியல்வானாக. ஒரு ஆங்கிலத்திலே ஒரு முன்மாதிரி எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஆங்கிலத்திலே ஒரு அழகான டெபினேஷன் சொல்வார்கள். A real guide is he. A real guide is he who has gone those which you want to go. அதாவது ஒரு உண்மையான வழிகாட்டி என்பவர், நீங்கள் எந்தெந்த பாதையிலே எல்லாம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த அனைத்து பாதைகளையும் அவர் சென்றவராக இருக்க வேண்டும் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மரணித்து பார்த்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்தில் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.